விடவே இல்லை. அப்ப என்ன புனிதம்னு கேட்டப்ப சில விஷயங்களை புனிதமா சொன்னாங்க. முதல் விஷயம் எது புனிதம்? கோவில் புனிதம், கடவுள் புனிதம். ஏத்துக்கலாம், நம்பிக்கை இருக்கிறவங்க ஏத்துக்கலாம். ஆனா கோவிலும் கடவுளும் புனிதம் அப்படின்ற இடத்தையும் அடுத்து வாங்க. பெண்கள் நம்மலாம் புனிதமானவர்களா? ஆமா தானே? நம்ம தானே சரஸ்வதி, நம்ம தானே கோவில், நம்ம தான் நிலம், நம்ம தான் காத்து, நம்ம தான் மலை, நம்ம தான் நதியே நதியே காதல் நதியே, எல்லாம் நம்ம தான். அப்ப நம்ம புனிதமானவர்கள் தான் பெண்கள். மூணாவது வாங்க, ஜாதி. இங்க வந்து ஒரு அடையாளமா புனிதமானது. இது எல்லாத்தையும் சொல்லுங்க. இதில் ஏதாவது ஒன்று, கோவிலாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், ஜாதியாக இருக்கட்டும், கல்வி ஒரு காலகட்டத்தில் புனிதமாக இருந்துச்சு. இன்னைக்கும் கல்வியை புனிதப்படுத்துறோம். அந்த கல்வி, இந்த கல்வி, இதெல்லாம் புனிதமானது. மருத்துவம் என்றால் அது புனிதமான துறை, ஆசிரியர்கள் என்றால் அது புனிதமான துறைன்னு. இதுக்கு எல்லாமே அர்த்தம் என்ன தெரியுமா? எதையெல்லாம் உங்களால் சுயமரியாதையோடு அணுக முடியாதோ அது எல்லாத்துக்கும் பெயர் புனிதம் அப்படின்னு சொல்லி வச்சாங்க.
பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே, உரிமைகளை பெறுவதெல்லாம் உணர்ச்சிகள் உள்ளதனாலே.
கோவிலுக்குள்ள நீங்க எல்லாரும் போக முடியாத காலகட்டம் இருந்துச்சு, அதனால் கோவில் புனிதம். ஏன் போக முடியலன்னு கேள்வி கேட்க முடியாது, அதனால அது புனிதம். பெண்கள் என்னை ஏன் அடிமையா வச்சிருக்க கேட்க முடியாது, நான் ஏன் படிக்க கூடாது கேட்க முடியாது, நான் ஏன் ஆண்கள் மாதிரி வேலைக்கு போக முடியாது கேட்க முடியாது, அதனால் நாம் புனிதமானவர்கள். அப்படியே வாங்க, பள்ளிக்கூடம். பள்ளிக்கூடத்துக்குள்ள எல்லா ஜாதியும் வரக்கூடாது, பள்ளிக்கூடத்துக்குள்ள இந்த தெருவுக்குள்ள எல்லாரும் வரக்கூடாது, அதனால் படிப்பு புனிதம்.